பிரதம மந்திரி மத்திய மத்ஸ்ய சம்பதா யோஜனா திட்டம் மீனவர்களுக்கு நல்ல பயன் மிக்கதாக உள்ளது என நாகை மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். இது குறித்த செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
நாகை மாவட்டத்தில் மத்திய அரசின் மூலமாக பிரதான் மந்திரி மத்ஸ்ய சம்பதா யோஜனா திட்டம் சிறந்த முறையில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டம் மூலம் ஆழ்கடல் மீன்பிடிப்புகளை ஊக்கப்படுத்தும் வகையில் எழுபத்தஞ்சு சதவீத மானியத்தில் மீனவர்களுக்கான விசைப்படகுகள் கட்டுவதற்கு தேவையான பொருளாதார உதவிகள் வழங்கப்படுகிறது. இதுபோல மீனவர்களின் வாழ்வாதாரம் பெருக்கும் வகையில் மீன்களை உயர் தொழில்நுட்பம் வாயிலாக மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களாக மாற்றி சந்தைப்படுத்தும் முறைகள் குறித்தும் மீனவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. கடற்பாசிகள் வளர்த்தல், கூண்டுகளில் மீன் வளர்க்கும் முறைகள் உள்ளிட்ட மீனவர்களின் பொருளாதாரத்தினை உயர்த்திடும் பல்வேறு வகையான தொழில் மேம்பாட்டு உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. இவ்வாறு நாகை மாவட்டத்தில் மீனவர்களுக்கான பிரதம மந்திரி மத்ஸ்ய சம்பதா யோஜனா திட்டம் நல்ல முறையில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இது பற்றி சமுத்திரவள்ளி என்பவர் கூறுகையில்,
எங்களுக்கு வந்து இந்த பிரதான மந்திரி யோஜனா திட்டத்தின் மூலம் நிறைய நிறைய பயன்கள் கிடைச்சிருக்கு. இது ஃபர்ஸ்ட் கொடுத்த நரேந்திர மோடி சாருக்கு நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். இது மூலயமா இந்த மீனவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து அனைத்து நல உதவி திட்டங்களும் கிடைச்சிட்டு இருக்கு. மெயினாக சொல்லணும் அப்படின்னாக்கா, நாங்கள் வாங்கக்கூடிய இந்த போட்டு, வலை, மீன் பாக்ஸ் பெட்டி, ஸோ இது எல்லாமே நாங்கள் இந்த ஒரு ஸ்கீம் மூலயமா நாங்கள் பெற்றிருக்கோம். இதற்காகவே நாங்கள் முக்கியமாக ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம்.
பிரதம மந்திரி யோஜனா திட்டத்தில் மீனவர்களுக்கு நிறைய பொருள்கள் வாங்குறதுக்கும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மேம்படுத்துறதுக்கும் நிறைய யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் லான்ச் பண்ணி இந்த ஸ்கீம் வந்து ப்ளூ ரிவால்யூஷன்ன்ற ஸ்கீம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
தேசிய மேம்பாட்டு இந்த திட்டத்தின் மூலமாக கொடுக்குற மானியம், இது மூலிமா வர தொகையின் மூலமாகவும் எங்களுக்கு படகு மற்றும் வலைகள் வாங்கி நாங்கள் அதன் மூலிமா எங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்திக்கிறோம். இதனால் இந்த திட்டத்தை கொண்டு வந்த பிரதம மந்திரிக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் எங்கள் மக்கள் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
நாகை மாவட்டத்தை பொறுத்த மட்டில் பிரதம மந்திரி சம்பதா யோஜனா திட்டம் என்பது நல்ல முறையில் செயல்படுத்தப்படுகிறது. குறிப்பாக பிரதம மந்திரி மீன்வள திட்டம் மூலமாக ஆழ்கடல் செல்லும் மீனவர்கள் அதிக அளவில் பயன்பெற்று வருகிறார்கள். குறிப்பாக ஆழ்கடல் செல்லும் படகுகளுக்கான மானியம் எழுபத்தஞ்சு சதவீதம் வழங்கப்படுகிறது. இதுபோல மீன்பிடி வலைகள், ஐஸ் பெட்டிகள் மற்றும் இதர மீன்பிடி உபகரணங்களுக்கும் தேவையான மானியம் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலமாக மீனவர்களும் மீனவர்களின் குடும்பங்களும் அதிக அளவில் பயன்பெற்றுள்ளார்கள். இவர்கள் மத்திய அரசுக்கும், அதாவது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துள்ளனர். நாகையிலிருந்து டிடி தமிழ் செய்திகளுக்காக செல்வன் ஜெபராஜ்.